எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸுங்க. அது என்னங்க அது Emotional Intelligence வந்து கேட்குறீங்களா? மனவெழுச்சி நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க. இது ஒருவருடைய சொந்த உணர்ச்சிகளையும் மற்றவங்களுடைய உணர்ச்சிகளையும் புரிந்து கொண்டு அதை நிர்வகித்து அதனை பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய திறன் என்று சொல்லலாம், ஒரு ஸ்கில் என்று சொல்லலாம். இதனுடைய முக்கிய கூறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது சுய விழிப்புணர்வு, அதாவது செல்ஃப் அவேர்னஸ் என்று சொல்லலாம். உங்கள் சொந்த உணர்ச்சிகளை புரிந்து கொள்வது மற்றும் அவற்றை அடையாளம் காண்பது. ரெண்டாவது வந்து சுய கட்டுப்பாடு, செல்ஃப் ரெகுலேஷன் என்று சொல்லுவாங்க. உங்களுடைய உணர்ச்சிகளையும் நடத்தைகளையும் கட்டுக்குள்ள வைத்திருப்பது. மூன்றாவது மோட்டிவேஷன், அதாவது உந்துதல் என்று சொல்லுவாங்க. உங்களை நீங்களே ஊக்குவித்து இலக்குகளை அடைய முயற்சிப்பது. நான்காவது வந்து எம்பத்தி என்று சொல்லுவாங்க, பச்சாதாபம் என்று சொல்லுவாங்க இல்லையா? மற்றவங்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளை பற்றி சிந்திக்கக்கூடிய திறன். அடுத்து சமூக திறன்கள், சோஷியல் ஸ்கில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளை உருவாக்குதல் மற்றும் நிர்வகிப்பதில் உள்ள திறன்கள். ஸோ இந்த முக்கிய கூறுகள் இதுதாங்க: Self awareness, self regulation, motivation, empathy, social skills. So வந்து இந்த உணர்ச்சி நுண்ணறிவு, Emotional Intelligence உள்ளவங்க வந்து தங்கள் மற்றும் பிறருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுவாங்க. வாழ்க்கையில பல்வேறு சூழ்நிலையில உணர்ச்சிகளை நிதானமாக கையாளுவாங்க, பிரச்சனைகளை சூப்பராக சுமூகமாக தீர்ப்பாங்க. இதற்கு இந்த திறன் ரொம்ப உதவுது. தனிப்பட்ட உறவுகள்லையும் சரி, தொழில் வாழ்க்கையிலையும் சரி வெற்றி பெற இது அவசியமாக இருக்கு. இதுக்கென்று நிறைய பேர் ஒரு நாள் கிளாஸு, ஒரு வாரம் கிளாஸு, $50லேருந்து $300 வரைக்கும் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. ஆன்லைனில் கூட சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம்லாம் நடத்துகிறாங்க. இதை எப்படி சரியான முறையில் கற்றுக்கொள்வது அப்படி என்று சொல்லி யூனிவர்சிட்டியில் கூட இதெல்லாம் பண்ணுறாங்க, EQ course என்று. ஆனால் இதெல்லாம் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே நபிஸ்லாஸ்லம் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு. எப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நபிஸ்லாஸுடைய சீரா படித்தாலே போதுங்க, அதுலேயே நமக்கு எக்கச்சக்கமான எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஸோ நபிஸ்லாஸ்லம் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும் இல்லைங்க, இந்த Emotional Intelligence என்று சொல்லப்படக்கூடிய திறனில் சிறந்த முன்மாதிரியாகவும் இருந்தாங்க பீதினில்லா. அதாவது ஒருவர் தன்னுடைய உணர்வுகளையும் பிறரின் உணர்வுகளையும் அறிந்து கட்டுப்படுத்தி வழிநடத்தி அதை நிர்வகிக்கக்கூடிய திறன் இது நபிஸ்லாஸ்லம் கிட்ட எக்கச்சக்கமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். சுருக்கமாக சொல்லணும் என்றால், ஒரு கிராமத்து அரபி என்ன செய்யறார்? நபிஸ்லாஸ்லமுடைய ஆடையை வந்து வலுக்கட்டாயமாக இழுக்கிறார், கடுமையாக பேசுறார். நபிஸ்லாஸ்லம் கோவப்படாமல் சிரிச்சுக்கிட்டே அவர் கேட்டதே அவருக்கு தந்தாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? கோபத்தை அடக்குவது உண்மையான வலிமை என்று தெரிகிறது. இந்த விஷயம் நபிகளாரிடம் இருந்தது, எமோஷனல் இன்டெலிஜென்ஸாக. அடுத்து ஒரு சிறுவனுடைய சின்ன பறவை வந்து இறந்து விட்டது. யா அபா உமைர் மா ஃபாலன் நுகைர் என்று கேட்குறாங்க. உன்னுடைய சின்ன பறவைக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி ஒரு எதுகை மோனையில கேட்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? குழந்தைகளுடைய உணர்ச்சிகளை கவனித்து அதற்கேற்ப செயல்பட்டார்கள் நபிஸ்லாஸ்லம். அடுத்து சமூக திறன் மற்றும் தொடர்பு விஷயத்துல நபிஸ்லாஸ்லம் யார்கிட்ட பேசினாலும் தன்னுடைய முழு உடலையும் திருப்பி கவனத்தோடு கேட்பாங்க அவங்க பேசுறது.
அவங்க பேசும்போது இடையே இருக்க மாட்டாங்க. இதுலேருந்து நமக்கு தெரியக்கூடிய பாடம் என்னன்னா, இந்த மாரி நடந்து கொள்வது, மரியாதை நிமித்தத்துடன் நடந்து கொள்வது நல்ல உறவை உருவாக்கும். அடுத்தது ஹந்தக் போர்ல பாருங்க, பசி, குளிர், பயம் எல்லாமே இருந்தது, எல்லாத்தாலையும் சோதிக்கப்பட்டாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்கால வெற்றிகளை சொன்னாங்க. ரோம் பாரசீகத்தை நாம் வெற்றி கொள்வோம் என்று தோழர்களுக்கு நம்பிக்கை ஊட்டினாங்க அல்லாஹ்வுடைய வஹியை கொண்டு. ஸோ இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான தலைவன் என்பவன் வந்து சிரமத்தில் உள்ளவர்களுடைய மனதை என்ன செய்வான், அவங்களை உயர்த்துவான், அவங்களுடைய ஸ்பிரிட்டை வந்து அதிகப்படுத்துவாங்க. அடுத்து பிறருடைய உணர்வுகளை கையாளுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, ஒருத்தர் பள்ளியாசல்ல வந்து சிறுநீர் கழிச்சிட்டார். சஹாபாக்கெல்லாம் கோவப்பட்டாங்க. இதே நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், தூக்குடா அவனை பள்ளியிலேருந்துன்னு சொல்லியிருப்போம் இல்லையா, ஒரு வழி ஆக்கியிருப்போம் அந்த இடத்துல. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த கோபத்தை அடக்கி அமைதியாக என்ன செய்கிறாங்க, அவரை கூப்பிட்டு மென்மையாக அறிவுறுத்துறாங்க. இது வந்து பள்ளி, இது தொழுவதற்கான இடம் என்று. அவர்களை வந்து அதற்காக திட்டவில்லை, இது பண்ணல, அடிக்க சஹாபாக்கள் அடிக்கவும் இல்லை, அவங்கள போய் நபிகளார் தடுத்துட்டாங்க. ஸோ தவறுகளை ஞானத்தோடு ஹிக்மத்தோடு திருத்த வேண்டும், கோபத்தோடு கிடையாது. இது போன்ற விஷயங்கள் நமக்கு தெரிகிறது. இதெல்லாம் எமோஷனல் இன்டெலிஜென்ஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கையாண்டாங்கன்ற விதம். ஸோ இதை வீட்லேயும் சரி, வேலை இடங்கள்லையும் சரி, தாவாவிலும் சரி, இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸை ஒருத்தவங்க சரியாக கையாண்டாங்கன்னா பல இடங்களை அவங்களால வெற்றி கொள்ள முடியுங்க. நாம் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்து இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸை கற்றுக்கொள்ள வேண்டும்.